வணக்கம் நேர்களே, இது Sharmila talkies. நான் உங்கள் டாக்டர் ஷர்மிளா. கடந்த சனிக்கிழமை விஜய் அவர்கள் வந்து நாகை மற்றும் திருவாரூருக்கு போனாரு அப்படிங்கறத நாம பார்த்தோம். நாகை மாவட்டத்தில் அவர் பேசக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உண்மைக்கு புறம்பாக இருக்குது, பொய் சொல்றாரு அப்படின்னு தரவுகளோட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் நாகை கான்ஸ்டிடியூன்சியோட எம்எல்ஏ ஆளூர் ஷானவாஸ் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு மூலமாக அதை வெளிப்படையாக சொன்னார். அவர் சொன்னதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா தவெக தரப்பிலிருந்தோ இல்ல விஜய் தரப்பிலிருந்தோ இது வரைக்கும் அதற்கான பதிலோ இல்ல விளக்கமோ இல்ல அறிக்கையோ இந்த நிமிஷம் வரைக்கும் வரல. அப்போ அவங்க சொன்னது பொய் அப்படிங்கிறது அவங்களுக்கே நல்லா தெரிஞ்சிருக்கு. அதனாலதான் மௌனமா இந்த விஷயங்களை கடந்து போறாங்க. சரி, நாகை மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஷானவாஸ் வந்து விளக்கம் கொடுத்துட்டாரு. ஆனா திருவாரூர் மாவட்டத்துல குறிப்பாக விஜய் பேசின ஒரு விஷயத்த இன்னைக்கு தவெக தரப்பினர் வைரல் ஆக்கிட்டு இருக்காங்க. சமீபத்துல வாட்ஸ்அப்ல என்னால ஒரு காணொளி பார்க்க முடிஞ்சது. இந்த காணொளி வந்து தவெக ஆதரவாளர்கள் மத்தியில், குறிப்பாக இளைஞர்களுடைய வாட்ஸ்அப் குரூப்ல எல்லாம் நிறைய பரவிக்கிட்டு இருக்கு. முதல்ல காணொலியை பாருங்க, அதுக்கப்புறம் இந்த காணொலியை பற்றி ஒரு சில விஷயங்களை நாம பேச வேண்டியிருக்கு.
ரொம்ப நாளா ஓடாம இருந்த இந்த திருவாரூர் தேரை ஓட்டுனது நான் தான் மாற தட்டி சொல்லிக்கிட்டது யாருன்னு உங்க எல்லாருக்குமே நல்லா தெரியும். ஆனா அவருடைய மகன் மாண்புமிகு சிஎம் அவர்கள் இப்ப என்ன செய்யறாங்க? நல்லா ஓட வேண்டிய தமிழ்நாடுன்ற தேரை நாலா பக்கமும் கட்டைய போட்டு ஆடாம அசையாம அப்படியே நிப்பாட்டிட்டாரு.
பார்த்திருப்பீங்க, தவெகவை சேர்ந்தவர்கள் தங்களுடைய தலைவர் விஜய எந்த அளவுக்கு தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க அப்படின்னு. நீங்க கொண்டாடுங்க உங்க தலைவர், அதுல எனக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா அவர் சொன்ன ஒரு விஷயம் அந்த காணொலியில வந்து வைரல் ஆயிட்டு இருக்கு. அதாவது திருவாரூர்ல நின்னுகிட்டு எந்த திருவாரூர் தேரை ஓட வச்சாரோ முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர், அவருடைய மகன் ஸ்டாலின் இன்னைக்கு தமிழ்நாடு எனும் தேரை நாலு பக்கம் கட்டைய போட்டு நிப்பாட்டி வச்சிருக்கிறாரு. இந்த 4.5 வருஷத்துல எந்த முன்னேற்றமும் இல்ல அப்படிங்கிற ரீதியில ஒரு விமர்சனத்தை வச்சிருக்கிறாரு. இந்த விமர்சனத்துக்கு ஒரு விளக்கத்தை நாம கொடுக்க வேண்டியிருக்கு. ஆனா நாம இத பத்தி பேசினா உடனே இந்த காணொலி கீழே கமெண்ட்ஸ்ல நீங்க வந்து பாத்தீங்கன்னா தவெக ஆதரவாளர்கள் எல்லாரும் வந்து நீ திமுகவோட சொம்பு, நீ 200 ரூபாய் வாங்கிட்ட, அதனால நீ இப்படிதான் பேசுவ அப்படின்னு வன்மத்தையும் வக்கரத்தையும் வாந்தி எடுப்பாங்க. சரி, நான் பேசலைங்க. இன்னைக்கு இந்த காணொலியை பார்க்கக்கூடிய தவெக ஆதரவாளர்கள், விஜய் ஆதரவாளர்களுக்கு ஒரு சின்ன கோரிக்கை. விஜய் சொன்ன இந்த விஷயம் எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறத நான் சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. நீங்கெல்லாம் இளைஞர்கள், இன்னைக்கெல்லாம் நீங்க ரொம்ப டெக்ஸாவியா இருக்கீங்க. எல்லார் கையிலயும் கண்டிப்பா ஒரு ஸ்மார்ட் போன் வச்சிருப்பீங்க. அதுல ஏதாவது ஒரு AI ஆப்ப நீங்க வச்சிருப்பீங்க. உங்க தலைவரே பல விஷயங்களை AI app மூலமா கேட்டுதான் பேசிக்கிட்டு இருக்கிறாரு மேடையில. அப்ப கூட அவர் சரியான தரவுகளோட பேச மாட்டேங்கிறாரே, ஆரோக்கியமான அரசியல் விமர்சனங்களை வைக்க மாட்டேங்கிறாரே அப்படிங்கிறது தான் நம்மளுடைய ஒரு ஆதங்கம். சரி, நான் என்ன பண்ணேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, விஜய் சொன்ன இந்த விஷயத்த பல்வேறு AI apps, இன்னைக்கு பிரபலமாக இருக்கக்கூடிய கிளாட் ஆகட்டும், சாட் GPT ஆகட்டும், கூகுள் ஜெமினி ஆகட்டும், கிராக் ஆகட்டும், டீப் சீக், இந்த மாதிரி ஒரு 5 ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஆப்ஸ். இந்த ஆப்ஸ்ல விஜய் சொன்ன இந்த விஷயங்களை ஒரு கேள்வியா நான் போட்டேன். நான் போட்ட கேள்வியை வந்து நான் ஸ்கிரீன்ஷாட் போட சொல்றேன். ஏன்னா நீங்க வேற மாதிரி கேட்டிருப்பீங்க, அதனால வேற மாதிரி பதில் வந்திருக்கும் அப்படின்னு எல்லாம் ஆர்கியூ பண்றவங்க இருப்பாங்க. சோ தெளிவா எல்லா ஆப்லயும் நீங்க பாத்தீங்கன்னா நான் ஒரே கேள்வியை தான் வச்சேன். அந்த கேள்விக்கு வந்த பதில்களை நீங்க ஸ்கிரீன்ஷாட்ல பாருங்க. நான் எதுவுமே பேச போறதில்ல. நான் போட்ட கேள்வி என்ன அப்படிங்கறத படிக்கிறேன். நான் படிக்க படிக்க பேரலா உங்களுக்கு ஸ்கிரீன்ஷாட் ஓடும். நடிகர் விஜய் பிராக்கெட்ல தமிழக வெற்றி கழகம் தவெக தலைவர் சமீபத்தில் 2025 செப்டம்பர் 20 அன்று நாகப்பட்டினம் திருவாரூர் பிரச்சாரத்தில் முதல்வர் மு.க. ஸ்டாலினை விமர்சித்து பேசியது. அவரது சரியான வார்த்தைகள், ரொம்ப நாளாக ஓடாம இருந்த திருவாரூர் தேரை ஓட வைத்தவர் என மார்த்தட்டிக் கொள்பவரின் மகன், அதாவது கலைஞரின் மகன் ஸ்டாலின், நன்றாக ஓட வேண்டிய தமிழ்நாடு எனும் தேரை கட்டை போட்டு ஓட விடாமல் நிறுத்தியுள்ளார். அவர் கருத்துக்கு உங்கள் பதில் என்ன? தரவுகளுடன் உங்கள் கருத்தை பதிவு செய்யவும். இதுதான் நான் போட்ட கேள்விங்க. இதே கேள்விய அப்படியே அச்சு பிசகாம எல்லா ஏஐ ஆப்ஸ்லயும் நான் போட்டேன். வந்த பதில் என்ன அப்படிங்கறத ஸ்கிரீன்ஷாட் போட சொல்றேன், நீங்களே பாருங்க. அதுல ஒண்ண மட்டும் நான் ஜஸ்ட் படிக்கிறேனே. விஜய் கூற்று தமிழ்நாட்டின் முன்னேற்றம் குறித்து தவறான மற்றும் மிகவும் தவறான தகவல்களை கொண்டுள்ளது. தமிழ்நாடு முதல்வர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் நாட்டின் முன்னணி மாநிலங்களில் ஒன்றாக தொடர்ந்து செயல்பட்டு வருகிறது. அவருடைய கருத்துக்கு பதிலளிக்கும் விதமாக உண்மைகள் மற்றும் தரவுகள் வருமாறு. இப்படி போட்டுட்டு வரிசையா தரவுகளை அடுக்குறாங்க. எப்படின்னா பல்வேறு பாராமீட்டர்ஸ் கீழே தமிழ்நாடு எப்படி வளர்ச்சி கண்டிருக்கிறது அப்படிங்கறத அடுக்குறாங்க. இதை பற்றி நான் நிறைய காணொளிகள் பேசிட்டேன். அதனால இன்னைக்கு இதை பத்தி நான் அதிகம் பேச போறதில்ல. என்னென்ன பாராமீட்டர்ஸ் கீழே தமிழ்நாடு வளர்ச்சி அடைந்திருக்கு, எந்த அளவுக்கு வந்து முன்னேறி இருக்கிறது அப்படிங்கிற விஷயங்களை அவங்க பிராடா எதுல எல்லாம் சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, பொருளாதார வளர்ச்சி மற்றும் முதலீடு. இன்னைக்கு வந்து தமிழ்நாடு பொருளாதார வளர்ச்சியிலையும் முதலீடுலையும் இந்தியாவிலே முன்னணி மாநிலமாக இருக்கு அப்படிங்கிறத அவங்க ஆதாரங்களோட தரவுகளோட வந்து போட்டிருக்கிறாங்க. அதே மாதிரி உட்கட்டமைப்பு மேம்பாடு, மெட்ரோ ஆகட்டும், சாலை பணிகள் ஆகட்டும், அதெல்லாம் எந்த அளவுக்கு செஞ்சிருக்காங்க அப்படிங்கறத டீட்டெயிலா போட்டிருக்காங்க. சமூக நலத்திட்டங்கள், வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ், மகளிர் நலன், அதாவது விடியல் பயணம், மகளிர் உரிமை தொகை, புதுமை பெண் திட்டங்கள் ஆரம்பிச்சு பல்வேறு நலத்திட்டங்களை, காலை உணவு திட்டத்திலிருந்து மாணவர்களுடைய திறன் மேம்பாட்டு திட்டம் வரைக்கும் எல்லாத்தையும் அடுக்கிட்டாங்க. கல்வி மற்றும் ஆரோக்கியம், சுகாதாரத்துல என்ன பண்ணிருக்கிறாங்க, இந்தியாவின் கல்வி கட்டமைப்பிலும் சரி சுகாதார கட்டமைப்பிலும் சரி தமிழ்நாடு எப்படி முன்னணி மாநிலமாக இருக்குது அப்படிங்கிறதையும் போட்டிருக்காங்க. இப்படி பல்வேறு தரவுகள், அதாவது எந்த அளவுக்கு வந்து பொருளாதார ரீதியாக நம்ம வளர்ச்சி அடைஞ்சிருக்கிறோம், எந்த அளவுக்கு தொழில் முதலீட்டுல முன்னணி மாநிலமாக இருக்கிறோம், எந்த அளவுக்கு ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டிசஸ், அதாவது மனித வள குறியீடுகளில் தமிழ்நாடு முன்னேறிய மாநிலங்களின் வரிசையில் நிற்கிறது அப்படிங்கிற விஷயம்லாம் ஒன்றிய அரசு கொடுக்கக்கூடிய தரவுகள் மூலமாக தெளிவாக விளக்கமாக வெவ்வேறு ஸ்டைல்ல அந்தந்த AI apps வந்து இதுல போட்டிருக்கிறாங்க. இறுதியாக இந்த ஆப்ஸ் கொடுக்கக்கூடிய கருத்தும் என்ன அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா, தமிழ்நாடு என்னும் தேரை கட்டை போட்டு ஓட விடாமல் நிறுத்தியுள்ளார் என்பது முற்றிலும் பொருந்தாத மற்றும் அராஜகமான கூற்றாகும். தரவுகள் மற்றும் கண்காணிக்கக்கூடிய முன்னேற்றங்கள் தமிழ்நாடு முதல்வர் ஸ்டாலினின் தலைமையில் ஒரு வேகமாக முன்னேறும் தேர் ஆகும் என்பதை தெளிவாக்குகின்றன. இந்த வளர்ச்சி பொருளாதாரம், உட்கட்டமைப்பு, சமூக நலன் மற்றும் கல்வி என பல துறைகளிலும் காணப்படுகிறது. ராஜதந்திரம் அல்லது அரசியல் விமர்சனங்களுக்கு பதிலாக மாநிலத்தின் முன்னேற்றத்தை பற்றிய உண்மைகள் மற்றும் தரவுகளில் கவனம் செலுத்துவது மிகவும் முக்கியம். இதை நான் சொல்லலைங்க, ஒரு AI app சொல்லுது. நான் ஆஃப்டர் ஆல் ஒரு ஹியூமன், எனக்கு எந்த அளவுக்கு வந்து பல்வேறு தரவுகளுக்கு ஆக்சஸ் இருக்கும் அப்படிங்கறது சொல்ல முடியாது. ஆனா இது போன்ற AI apps பல்வேறு தளத்துல பல்வேறு தரவுகளை அலசி ஆராய்ந்து தரவுகளோட தமிழ்நாடு கடந்த 4.5 வருஷத்துல திமுக ஆட்சியில எந்த அளவுக்கு முன்னேறி இருக்கு அப்படிங்கறத இது தெளிவுபடுத்துது. விஜய் ரசிகர்கள் கிட்ட எனக்கு ஒரே ஒரு வேண்டுகோள் தான். உங்க தலைவர்களை நாங்க அரசியல் ரீதியா விமர்சனம் பண்றோம், அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். உங்களுடைய தலைவர் மேடையில ஏறி ஒரு விஷயம் பேசுறார், அதை கேட்டு நீங்கெல்லாம் ஆர்ப்பரிச்சு ஆரவாரமா கை தட்டுறீங்க. ஆனா அவர் பேசக்கூடிய விஷயங்கள் எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கறத கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு இன்ஃபர்மேஷன் is power. அந்த இன்ஃபர்மேஷன் அப்படிங்கறது உங்க உள்ளங்கையில இருக்கக்கூடிய செல்போன்லயே நிறைய இருக்கு. முடிஞ்சா நேரம் இருந்தா உங்க தலைவருக்கு சோசியல் மீடியால பயர் விடுறதை தாண்டி ஒரு 5 நிமிஷம், 5 நிமிஷம் கூகுள்ல போயோ இல்ல உங்களுக்கு எந்த AI app பிடிக்குமோ அந்த ஆப்ல போய் தயவு செஞ்சு சர்ச் பண்ணி பாருங்க. நான் சொல்ற விஷயங்கள்லாம் எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். நான் சொன்னா என்ன திமுக ஆதரவாளர் அதனால பேசுறீங்க அப்படின்னு என்னுடைய விமர்சனத்தை ஒதுக்கி தள்ளிவிடுங்க. ஆனா இன்னைக்கு தரவுகளோட ஒரு ஆப் விமர்சனம் வைக்குது உங்க தலைவர் மேல. எனக்கு என்ன வருத்தம்னா, விஜய் போன்ற ஒரு மிகப்பெரிய நடிகருக்கு இவ்வளவு பெரிய ஒரு ஃபேன் ஃபாலோயிங் இருக்கு அப்படிங்கும் பொழுது அவருக்கு கூடவே ஒரு சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு அப்படிங்கறத அவர் ஏன் மறந்துட்டாரு அப்படிங்கறத எனக்கு வருத்தமா இருக்கு. உங்கள் பின்னால இவ்வளவு பெரிய ஒரு இளைஞர் படை திரண்டு இருக்கிறது. அவங்கள அரசியல் மயப்படுத்துறது, அவங்கள ஒரு அறிவு சார்ந்த கூட்டமாக மாத்துறது உங்களுடைய கடமை இல்லையா? நியாயமாக அதை செய்ய வேண்டியது ஒரு தலைவனுடைய கடமை இல்லையா?
நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க மிஸ்டர் விஜய். நீங்க நடிக்கிற ஒரு படத்துக்கு நீங்க 100 கோடி 200 கோடி சம்பளம் வாங்குறீங்க அப்படின்னு மேடை மேடையா நீங்க பேசுறீங்க. வருஷத்துக்கு 1000 கோடி சம்பளம் வாங்குறேன், அதெல்லாம் விட்டுட்டு உங்களுக்கு சேவை செய்யறதுக்காக நான் அரசியலுக்கு வந்திருக்கேன் அப்படின்னு நீங்க பேசுறீங்க சார். அப்படி கோடி கோடியா சம்பளம் உங்களுக்கு கொட்டி கொடுக்கறது இந்த தமிழ்நாட்டின் ரசிகர்கள். அவங்களுக்கு பொருளாதார வளர்ச்சி, சமூக வளர்ச்சி, வாழ்வாதாரத்துல மேம்பாடு இதெல்லாம் இல்லைன்னா எப்படி சார் உங்களுக்கு இவ்வளவு லட்சக்கணக்கிலையும் கோடிக்கணக்கிலையும் சம்பளம் கொடுக்க முடியும்? இப்ப ஜனநாயகன் ரிலீஸ் ஆனா 200 ரூபாய் டிக்கெட்டை 2000 ரூபாய்க்கு வித்து பணம் பாப்பீங்க. அப்பவும் உங்க மேல இருக்கக்கூடிய அபிமானத்துல 200 ரூபாய் டிக்கெட்டை யோசிக்காம 2000 ரூபாய் கொடுத்து வாங்கி ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பார்க்க வருவாங்க. எங்க இருந்து சார் இவ்வளவு பணம் வருது? இங்க இருக்கக்கூடிய பொருளாதாரம் ஆரோக்கியமா இருக்கிறதுனால வருது. வட மாநிலங்கள்ல இவ்வளவு உங்களால சம்பாதிக்க முடியுமா? ஷாருக் கானுக்கு அடுத்தது எங்க தலைவர் தான் அதிகமா வருமான வரி கட்டுறாரு அப்படின்னு பெருமையா உங்க ரசிகர்கள் பேசுறாங்க. நீங்க தமிழ்நாட்டுல தானே சார் படம் பண்ணி சம்பாதிக்கிறீங்க, அது மூலமா தானே சார் உங்களுக்கு வருமானம் வருது. அப்ப தமிழ்நாடு அப்படிங்கிற தேர் ஆடாம அசையாம ஒரே இடத்துல இவ்வளவு வருஷமா நின்னுட்டு இருந்ததுன்னா அந்த வருமானத்தை உங்களால ஈட்டி இருக்க முடியுமா? இல்ல இன்னைக்கு ஒரு சூப்பர் ஸ்டாரா உங்களால மாறி இருக்க முடியுமா? அந்த தமிழ்நாட்டுக்கு திருப்பியும் நீங்க என்ன சார் கான்ட்ரிபியூட் பண்ணிருக்கீங்க? தமிழ்நாட்டுடைய வளர்ச்சிக்காக ஒரு துரும்பையாவது நீங்க கிள்ளி போட்டிருக்கீங்களா சார்? இந்த கேள்வி எல்லாம் நான் கேட்டா விமர்சனமாகும். ஆனா கண்மூடித்தனமா விஜய நம்பி அவர் வந்தா ஒரு மாற்றத்தை கொண்டு வந்துருவாரு அப்படின்னு சொல்றீங்கல்ல, அப்படி என்ன மாற்றத்தை கொண்டு வர போறீங்க? திமுக அரசு இந்த 5 வருஷத்துல செஞ்ச இந்த சாதனைகளை தாண்டி புதுசா பெருசா நீங்க என்ன செய்ய போறீங்க அப்படிங்கிற கேள்விய உங்க தலைவரை நோக்கி எழுப்புங்க. அதுதான் ஆரோக்கியமான அறிவு சார்ந்த அரசியலாக இருக்கும். அதை விட்டுட்டு பஞ்ச் டயலாக் பேசுறவங்களா நம்பி உங்க வாழ்க்கையை வீணடிச்சிடாதீங்க. விஜய் ரசிகர்கள் கிட்ட, தவெக ஆதரவாளர்கள் கிட்ட இத ஒரு கோரிக்கையாவே நான் வைக்கிறேன். நான் ஸ்கிரீன்ஷாட் போட்டிருக்கேன், என்ன கேள்வி கேட்டிருக்கேன் அப்படிங்கறத தயவு செஞ்சு நீங்களும் போய் உங்க சாட் ஜிபிடில போட்டு பாருங்க. திமுக ஆட்சி பர்ஃபெக்ட்னு நான் சொல்லல, குறைகள் இருக்கு. அந்த குறைகளை சரி செய்ய வேண்டிய தேவையும் இருக்கு. அதை இங்கே இருக்கக்கூடிய திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளே விமர்சனமும் பண்ணிக்கிட்டு.
ஜனநாயக நாட்டுல ஆரோக்கியமான அரசியல் இருக்கணுங்க. அரசியலை தாண்டி அடுத்தவனை அழிக்கணும் அப்படிங்கிற காழ்ப்புணர்ச்சி என்னைக்குமே இருக்கக்கூடாது. நீங்க ஆரோக்கியமான அரசியல் பேசுனீங்கன்னா உங்களை எதிர்த்து வரக்கூடிய விமர்சனங்களும் ஆரோக்கியமாக இருக்கும். ஆனா நீங்க அவதூறு பேசும் பொழுதுதான் உங்களை வச்சு செய்யணும் அப்படின்னு தோணும். பாப்போம், இந்த காணொலியை பார்த்துட்டாவது விஜய் ரசிகர்கள் இது போன்ற ஆக்கப்பூர்வமான கேள்விகளை முதல்ல அவங்க தலைவர்கள் நோக்கி கேட்கிறாங்களா? திமுகவை நோக்கி கேள்வி கேளுங்க, ஆனா ஆரோக்கியமான கேள்விகளை கேளுங்க, ஆக்கப்பூர்வமான கேள்விகளை கேளுங்க, உண்மையான கேள்விகளை கேளுங்க.